மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து போக்குவரத்து கழகம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லே ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று கூட அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து நம்ம வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாநகர பேருந்துகளில் இருபது கிலோ வரைக்கும் சுமைகளை வந்து கட்டணமின்றி எடுத்து செல்லலாம்னு போக்குவரத்து கழகம் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மாநகர பேருந்து கழக பேருந்துகளில் வந்து பயணிக்கும் பயனாளிகள் வந்து தங்கள் கொண்டு செல்லும் பொருட்களுக்கான சுமை கட்டணம் குறித்து வந்து பெறப்பட்ட கருத்துக்கள் புகார்கள் வந்து அடிப்படையில் சாதாரண விரைவு மற்றும் சொகுசு பேருந்துகளில் வந்து நடத்துனர்கள் பயணிகள் கொண்டு வரும் சுமைகளுக்கு வந்து சுமை கட்டணம் வசூலிக்கும் போது வந்து விதிமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டும்னு போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா தோள்களில் மாட்டி செல்லக்கூடிய பைகள், துணிகள் அடங்கிய கைப்பெட்டிகள், பைகள், கேமரா போன்ற கையடக்கமான சாதனங்கள், லேப்டாப்கள், சிறிய அளவிலான கைகளில் எடுத்து செல்லக்கூடிய மின்சாதன பொருட்களும், அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் சக்கர நாற்காலிகள், கலை நிகழ்ச்சிக்கு செல்லும் நாட்டுப்புற கலைஞர்கள் கொண்டு செல்லும் வாத்திய கருவிகளும் இவைகளெல்லாம் வந்து இலவசமாக வந்து ஏற்றி செல்லக்கூடிய சுமைகளும்னு மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் வந்து பயணிகள் வந்து தங்கள் உடைமைகளை எடுத்து செல்லும் ட்ராலி வகையான சூட்கேஸ்களுக்கு அதிகபட்சமாக அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்குள்ள சூட்கேஸ்கள் மற்றும் பைகள் ஆகியவைகளை கட்டணமின்றி பயணிகள் எடுத்து செல்லலாம்னு அனுமதிக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஒரு பயணி வந்து சொந்த உபயோகத்திற்காக வந்து இருபது கிலோ எடையுள்ள பொருட்களை கட்டணமின்றி எடுத்து செல்லலாம்னு பயனாளிகள் எடுத்து வரும் அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்குள்ள ட்ராலி வகையான சூட்கேஸ்கள் மற்றும் பெரிய பைகள் இருபது கிலோவுக்கு மேல் வந்து எடையுள்ள சுமைகளுக்கு வந்து ஒரு பயனாளி பயண கட்டணம் வந்து வசூலிக்கப்படும்னு போக்குவரத்து கழகம் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.